ஹலோ எவ்ரிவன், இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எஸ்டிஜி பத்தி தான் பார்க்க போறோம். எஸ்டிஜி அப்படின்னா என்னன்னா சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலு. இந்த கோலுக்கு முன்னாடி என்னவா இருந்துச்சு அப்படின்னா மில்லினியம் டெவலப்மெண்ட் கோலா இருந்துச்சு. இது எங்க இருந்து கொண்டு வந்தது அப்படின்னா நியூயார்க்ல இருந்து. இந்த மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல்ல வந்து மொத்தம் எயிட் கோல்ஸ் இருந்துச்சு. இது எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னா டூ தௌசண்ட்ல ஸ்டார்ட் ஆகி டூ தௌசண்ட் பிப்டீன்ல வந்து இது முடிஞ்சது. இந்த மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்றது வந்து டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்கு மட்டும்தான் இருந்துச்சு. அதனால இதை எடுத்துட்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அதை வந்து கொண்டு வந்தாங்க. இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்றது வந்து ஆல் கண்ட்ரீஸ்க்குமே வந்து இந்த கோல் இருக்கு. இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ல மொத்தம் செவன்டீன் கோல் இருக்கு, ஒன் சிக்ஸ்டி நைன் டார்கெட் இருக்கு, டூ தேர்ட்டி ஒன் இண்டிகேட்ஸ் இருக்கு. இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலை வந்து அதோட இண்டெக்ஸை வந்து யார் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நித்தி ஆயோக் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. டூ இயர்ஸ் ஒன்ஸ் வந்து இந்த இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த இண்டெக்ஸ்ல வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல வந்து தமிழ்நாடு வந்து சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்துச்சு ஸ்கோரு. டூ தௌசண்ட் நைன்டீன்ல வந்து சிக்ஸ்டி எயிட்ல இருந்துச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல வந்து செவன்டி த்ரீல இருந்துச்சு. இப்போ கரண்டா வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல யார் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டா உத்தரகாண்ட் அண்ட் கேரளா ரெண்டு ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல தான் இருக்காங்க. அவங்களோட ஸ்கோர் வந்து செவன்டி நைனு. தமிழ்நாடு வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. தமிழ்நாடோட ஸ்கோர் வந்து செவன்டி எயிட். இந்த எஸ்டிஜி கோல்ல டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல இந்தியாவோட ஸ்கோர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா செவன்டி ஒன்னு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு வந்து இந்த செவன்டீன் கோல்ல தேர்ட்டீன் பதிமூணாவதா இருக்கிற கோல் வந்து கிளைமேட் இண்டெக்ஸ். அதுல வந்து தமிழ்நாடு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் டார்கெட் வந்து அச்சீவ் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங். தெரிந்து தெளிவோம்.